ஸ்தோத்திரம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, என்னுடைய வீட்டில் அந்த கடன் பிரச்சனை எப்படி அடைஞ்சதுன்னு பார்த்தீங்களா? அதை பற்றி நான் சொல்கிறேன், கேளுங்க. நான் ஆண்டவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பைபிள் கிளாஸில் போய் ஜாயின் பண்ணேன். அவங்களும் ஆண்டவரை பற்றி எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் என்னென்னா, என்னுடைய மனநிலைமை மறுபடியும் என்னென்னா மாற ஆரம்பிச்சது. பைபிளே படிச்சுட்டு இருந்தால் நம்ம கடன் பிரச்சனை அடையாதுடா, நம்ம அடுத்து ஏதாவது வேலை பார்க்க ஆரம்பிச்சிடலாம், அப்போ தான் கடன் பிரச்சனை அடையும் அப்படிங்கிறதான ஒரு நிலமை வந்தது. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கே இருந்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு நான் எப்பயும் வீட்டுக்கு வந்துட்டேன்னா மண் வெட்டி, அதாவது மண் வெட்டி மற்றவங்களுக்கு அதை வியாபாரம் பண்ணுவேன். மண் திருடுற வேலைன்னு சொல்லுவாங்களே, அந்த வேலை பார்ப்பேன் வீட்டுக்கு வந்துட்டா. அதனால் வீட்டுக்கு வந்துட்டு மண் திருடுற வேலையை பார்க்கறதுக்கு போகிறேன். மண் வெட்டி எடுத்துகிட்டு போகிறேன். மண் வெட்டி வச்சு அந்த மண் வெட்டுறதுக்காக நிற்கிறேன். அப்பொழுது எனக்குள்ளிருந்து ஒரு குரல் எழுந்தது, நீ என்னுடைய வேலையை செய்கிறதுக்காக நீ மறுபடியும் நீ பைபிள் ஸ்டடி படிச்ச இடத்துக்கு போ அப்படின்னு. நீ போ, நீ இந்த வேலையை பார்க்காத, நீ என்னுடைய வேலையை பார்க்க போ, என்னுடைய வேலையை பா பார்க்க போ அப்படின்னு சொல்லி எனக்குள்ள இருந்து ஒருவர் பேசுகிறார். அவர் தேவன் தானே எனக்கு தெரியுது, ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் தான் பேசுனீங்களா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு கேள்விகள் வருது. என்னாலையும் அந்த மண்வெட்டி எடுத்து வெட்டவும் முடியல. மனசுக்குள்ள அப்படியே போராட்டம். அப்புறம் அப்படியே போராடிக்கிட்டே போயிட்டேன். பைத்தியக்கார மாதிரி பேசுகிறேன். எனக்குள்ள யார், நீங்கள் தான் பேசுறீங்களா ஆண்டவரே, நீங்கள் தான் பேசுறீங்களா, ஏன் அப்படி என்னை இப்படி பேசுறீங்க அப்படின்னு. அதுக்கடையில் ஆண்டவரே நீங்கள் தான் உங்களுடைய வேலை ஊழியத்துக்கு போக சொன்னீங்கன்னா யாராவது தூதனை அனுப்புங்க, இல்லாட்ட வேற யாரையா யார் மூலமாக என்னிட்ட வந்து பேசுங்க, இல்லாட்ட நீங்களே இறங்கி வந்து என்னிட்ட உங்களை முகத்தை காட்டுங்க, அப்போ தான் நான் உங்கள் ஊழியத்துக்கு போவேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஆண்டவர் சொன்னார், இல்லை, நான் தான் உன்னோட பேசுகிறேன், நீ ஊழியத்துக்கு போ, ஊழியத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு. நான் நம்பவே இல்லை. அப்புறம் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், எனக்கு நம்பிக்கை தர்ற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலைகளை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு. அதோட ஆண்டவர் ஒரு விஷயம் சொன்னார், உன் வீட்டில் இன்னைக்கு சண்டை நடக்கும், உன் வீட்டில் இன்னைக்கு சண்டை நடக்கும், அப்படி சண்டை நடந்துருச்சுன்னா நீ ஊழியத்துக்கு கிளம்பிடணும் அப்படின்னு சொன்னார். ஆண்டவர் இப்பெல்லாம் பேசுவாரா? சண்டை போடுறதெல்லாம் ஆண்டவர் பேசுவாரான்னு பார்த்தா இல்லை. ஆனால் எனக்கு அப்படிதான் பேசினாரு. அப்புறம் நான் இன்னொன்று சொல்கிறேன், ஆண்டவரே எங்கள் வீட்டில் கடன் பிரச்சனைலாம் இருக்குது, நான் ஊழியத்துக்கெல்லாம் போக முடியாது ஆண்டவரேன்னு சொன்னேன். ஆனால் அவர் கேட்கல, நீ ஊழியத்துக்கு கிளம்பி போகணும், இப்படிக்கு நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி நான் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனோன்னே இப்போ என்னென்னா ஒரு டார்கெட் கொடுத்துருக்காரு, சண்டை வந்துருச்சுன்னா நான் கிளம்பிடணும் ஊழியத்துக்கு, அப்படிதானே. எப்பயுமே எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு தான் சண்டை வரும், எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு தான் சண்டை வரும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேலை ஒன்று பார்த்துட்டு இருக்கிறோம் வீட்டில், இந்த கதவு மாட்டுற வேலை.
கதவு மாட்டுற வேலை பார்த்து முடிச்சுட்டு அப்பா வந்து சின்ன சின்ன பொருள் எல்லாம் கேட்கிறாரு, நான் எடுத்து கொடுக்குறேன். ஏதோ ஒரு இடத்துல சண்டை வரும்னு சொல்லிட்டு நான் வாயை அடக்குறேன். அடக்கிட்டேன். எனக்கு அப்பாவுக்கு சண்டையே வரல. அப்பா அந்த வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டார், இது வெளியில கடை வர போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான், என்னுடைய அம்மா, என்னுடைய அண்ணன் எல்லாரும் ஒரு இடத்துல உட்காந்து வட்டமா போட்டு வட்ட மேஜை மாநாடு ஒன்று நடத்தினோம். எங்களுக்குள்ள அந்த அதிகபட்சமா சண்டை வராது. அப்படி இருக்கும்போது நாங்களும் நல்லா பேசிட்டு இருக்கிறோம். அடுத்தவங்களுடைய குடும்பத்தை பத்தி கொஞ்சம் புரணி பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கும்போது என்ன தெரியல, திடீர்னு எங்க அண்ணன் நல்லா இருந்தவன் கோவப்பட்டு போனை உடச்சு விட்டான். உடச்சு விட்டு நல்லா இருந்தவங்க திடீர்னு திடீர்னு கோவப்பட்டு போனை உடச்சு விட்டான். கோவ போனை உடச்சு விட்டு என்னவா சொல்றான், ஏண்டா உனக்கு அறிவு இல்லையா? ஆண்டவர் உன்னைய எப்படிலாம் ரட்சிக்கப்பட வச்சு எப்படிலாம் உன்னை வழி நடத்திட்டு வந்தாரு. அடுத்து ஸ்தோத்திரம். அப்புறம் நான் ஏற்கனவே செஞ்ச பாவங்கள்லாம் சொல்லி காட்டினான். இந்த மாதிரிலாம் பாவம் பண்ணே உன் உசுரை எடுக்காம உனக்கு எவ்வளவு பெரிய நல்ல ஒரு நிலைமை கொடுத்தாரு, மனமாற்றம் எல்லாத்தையும் கொடுத்தாருலடா, நீ அவருக்கா என்னடா செஞ்ச அப்படின்னு சொல்லி அவனே பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு ஃபோன் ஒன்று உடஞ்சிருச்சு. ஆனா அவன் பேசும்போது எனக்கு சூடு சொரணை ஒண்ணுமே வரல. ஏன் வரலைன்னா, என்கிட்ட ஆண்டவர் முன்னாடியே பேசிட்டாரு, உங்க வீட்டுல சண்டை வரும்டா, சண்டை வந்தா கிளம்பிடண்டா அப்படின்னு. இதுல நம்ம ஆண்டவர் இயேசு வெற்றி பெற்று விட்டார், ஆவியானவர் வெற்றி பெற்றுட்டார். இப்ப எங்க அண்ணன் பே சண்டை பெருசா வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா நான் எங்க அண்ணனை ஒண்ணுமே பண்ணல. எங்க அண்ணன் தான் கோவப்பட்டு பேசிட்டே இருக்கிறான், அடிக்கிற அளவுக்கு என்னைய. எங்க அம்மா பயந்துட்டு எங்க அண்ணனை தூக்கி போயிருச்சு, தூக்கிட்டு போல அப்படியே தள்ளிக்கிட்டே போயிருச்சு, வாடா வாடா இங்க இருந்தா சண்டை போட்டுருவேடா அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்றேன், அப்படியே மறுபடியும் எங்க அண்ணன் முன்னாடி போக நான் பின்னாடி போக அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இந்த பக்கம் போயிட்டேன். போயிட்டு கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேருமே சந்திக்கிறோம். சந்திக்கும் போது எங்க அண்ணன் சொல்றேன், டேய் என்னை மன்னிச்சுக்க, நான் நான் பேசலடா, எனக்குள்ள இருந்து ஏன் அப்படி வந்துச்சுன்னு தெரியலடா அப்படின்னு சொன்னேன். நான் ஏன் கோவப்பட்டு இப்படி பேசினது தெரியலடா அப்படின்னு சொன்னேன். அப்பதான் நான் சொன்னேன், இல்லை நீ கோவப்பட்டு பேசல, ஆண்டவரே அந்த சூழ்நிலை கொடுத்து வச்சிருக்காரு, ஏன்னா அதுக்கு முன்னாடி ஆண்டவர் என்கிட்ட இப்படிலாம் பேசினாரா அப்படின்னு சொன்னேன். என்னடான்னு கேட்டான். ஆண்டவர் என்னை மறுபடியும் ஊழியத்துக்கு போக சொல்றதுக்காக எனக்கு ஒரு உணர்த்துதலை கொடுத்தாரு, பேசினாரு, ஆனா நான் கேட்கலடா. அப்போது அடையாளத்தை கேட்டேன். அப்போது ஆண்டவர் இது மாதிரி வீட்டுல சண்டை நடக்கும்னு சொன்னார்ரா. சரி சண்டை வந்துருச்சுன்னா நான் ஊழியத்துக்கு கிளம்பணும் அப்படிங்கிற நிலைமை இருந்தது, அதனால தான் அமைதியாகவே இருந்தேன். ஆனா கடைசியில ஓ மூலமா எனக்கு சண்டை வந்துச்சுடா, இப்ப நான் ஊழியத்துக்கு கிளம்புறேன்டான்னு சொல்லிட்டு ஊழியத்துக்கு கிளம்புறேன். என்னமோ ஆபிரகாம் தன்னுடைய தேசத்தை விட்டு போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் அந்நேரத்துக்கு. எங்க ஊர்ல உள்ள மண்ணெல்லாம் எடுத்து, ஆண்டவரே எங்க ஊர்ல உள்ள மக்களெல்லாம் ரட்சிங்கப்பா ரட்சிங்கப்பான்னு சொல்லி அழுது ஜெபம் பண்ணேன். தனிமையா போய் அழுதேன், ஆண்டவரே என்னுடைய ஊர் மக்களெல்லாம் ரட்சிங்க. ஏன்னா எங்க ஊர் மக்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்காது. அங்க சாதி இந்த மாதிரி உணர்வுகள்லாம் இருக்கிறதுனால எனக்கு கடுப்பா இருக்கும். ஸ்தோத்திரம். ஆனா அங்க நினைச்சு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும்பா அப்படின்னு என் மனசுக்குள்ள ஒரு புது வகையான மாற்றங்கள் வர ஆரம்பிச்சதுங்க. அதுக்கப்புறம் எங்க அம்மா அப்பா அண்ணன் எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சு எனக்காக ஜெபம் பண்ண வச்சு எல்லாரையும் நான் முத்தம் கொடுத்துட்டு, அன்னைக்கு தாங்க வாழ்க்கையில எங்க அம்மா அப்பா எல்லாருக்குமே முத்தம் கொடுத்தேன். முத்தம் கொடுத்துட்டு அப்படியே நான் கிளம்பி போனேன் ஊழியத்துக்கு.
இதுக்கிடையில என்னன்னா, இந்த கடன் பிரச்சனை. ஆண்டவரே எங்க அப்பா வாங்கின கடன் பிரச்சனை இவ்வளவு இருக்கே, எப்படி அடைப்பீங்க அப்படிலாம் கேட்டு போயிட்டே புலம்பிட்டு போயிட்டு இருக்கிறேன். புலம்பிட்டு போயிட்டு இருக்கிறேனா, அதோட ஆண்டவர் சொல்றாரு, நீ போடா, நான் உன் கடன் அடைப்பேன்டா, நான் உன் கடன் அடைக்க வழிவாசல திறப்பேன்டா அப்படின்னு சொல்றாரு. கடன் அடைப்பேன்னு சொல்லிட்டு வானத்துல இருந்து அச்சடிக்க அச்சடிச்ச பணத்தையா கொட்டுவாரு? அப்படி இல்லை, ஏதோ சூழ்நிலை உருவாக்குவாரு. எனக்கு அப்பம்போதெல்லாம் தெரியல. ஆமா, நீங்க பொழுதனைக்கு இப்படிதான் பேசுவியே, என் வீட்டுல கடன் பிரச்சனை அடைஞ்சதே இல்லையே, எங்க அப்பா எங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு உண்மையா ஊழியம் பண்ணாரு, அவருடைய கடனே அடைக்கலையே அப்படிலாம் பேசிட்டு போறேன். பேசிட்டு நான் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டேன் ஊழியத்துக்குன்னு. அந்த ஊர்ல போய் இறங்குன உடனே பஸ் ஸ்டாப்ல இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். நடந்து வந்தேன்னா விடிய காலம் நாலு மணி இருக்குங்க. நான் நம்ம ஊர்ல சாயங்காலம் ஆறு மணிக்கு பஸ் ஏறினேன். நான் இறங்க வேண்டிய இடத்துல விடிய காலம் நாலு மணிக்கு போய் இறங்கினேன். ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இருக்கும். ஓகே, நாலு மணிக்கு இறங்கும்போது அந்த நேரத்துல ஒரு சகோதரி, யாருன்னுமே தெரியாத அவங்க, யாருன்னுமே தெரியாத அந்த சகோதரி கையில ரெண்டு கட்டப்பையில ட்ரெஸ் இதெல்லாம் வச்சுக்கிட்டு எனக்காக காத்திருந்துருக்குறாங்க. நான் பொய் சொல்றேன்னு யாரும் நம்ப இது பண்ணாது. இது உண்மையான நடந்த சம்பவம். இதுக்கு சாட்சி நிறைய பேர் இருக்கிறாங்க. இது உண்மையா நடந்த சம்பவம்ங்க. யாருன்னுமே தெரியாத ஒரு சகோதரி என்னை கூப்பிட்டாங்க, தம்பி இங்க வாங்கலையா அப்படின்னு. என்ன அப்படின்னு கேட்டேன். என்னுடைய பிறந்தநாள் இன்னைக்கு, அதனால அந்த திங்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துப்புட்டு நகையும் கொடுத்துருந்தாங்க. என்னன்னா, சில விஷயங்கள் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட கொடுத்தாங்க. என்னன்னா, இது ஒரு மூணு பவன் தங்க நகை, மூணு பவுனு தங்க நகை, ஓகேவா, மூணு பவுனு தங்க நகை, இதை உங்களுடைய செலவுக்காக வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, கையும் ஓடலை காலும் ஓடலை, என்னடா இப்படி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே. ஆனா அந்த இடத்துல நான் உண்மை சொல்றேன், மதிமயங்கி போய் நின்னேங்க. ஒண்ணுமே தெரியாத மாதிரி நின்னேன். அதனால அவங்க கொடுக்க கொடுக்க வாங்கிக்கிட்டேன். அந்த அம்மா மறுபடியும் மறுபடியும் சொன்னாங்க, தம்பி இது மாதிரி இது வந்து மூணு பவுன் தங்க நகைப்பா, நீ இதை சும்மா சாதாரண நகைன்னு சொல்லி கீழே தூக்கி போட்டுறாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு நம்பிக்கையும் வரல, இன்னொரு பக்கம் நம்பவும் முடியாதா இருக்கு. ஏன்னா அந்த சூழ்நிலை நடந்தது, அந்த சூழ்நிலை நான் தானே நின்றுட்டு இருக்கிறேன். அப்படி அப்படியே வாங்கிட்டு நானும் வீட்டுக்கு போயிட்டேங்க. வீட்டுக்கு போன உடனே அதை ஆண்டவர் தான் கொட்டோ கொட்டோன்னு கொட்டிட்டாரு. அதிர்ஷ்டலட்சுமி என் வீட்டுக்கு என் கூரையை பொத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படிலாம் நான் நினைக்க முடியல. அந்த இடத்துல எனக்கு அது ஒரு பிரம்மையாவே இருந்துச்சு. கடைசியில என்னை வழி நடத்துற நான் ஊழியர்கிட்ட அந்த இது நகையை கொடுத்தேன். அவரும் உடனே என்னன்னா விற்கலை, விற்க எந்த இடம் கொடுக்காம ஜெபம் பண்ணாரு. ஆண்டவர் பேசுறவரை என்ன பண்ணலாம்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணாரு. கரெக்டா ஒரு மாசம் ஜெபம் பண்ணியிருப்பாரு. அதுக்கிடையில என்னன்னா, அந்த அம்மாவை பத்தி அவங்க கொஞ்சம் தவறா சொன்னாங்க. அங்கிட்டு உள்ளவங்க அந்த அம்மாவை பத்தி விசாரிக்கும் போது எப்படின்னா, அவங்க வந்து கொஞ்சம் மனநலமை பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு. அதுக்கிடையில எனக்குள்ள ஒரு போராட்டம், ஒருவேளை மனநிலைமை பாதிக்கப்பட்டதுனாலதான் அந்த அம்மா அந்த பணத்தை இது நகையை கொடுத்துருக்குறாங்களா, வீட்டுல உள்ள நகையை எடுத்து கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆம், சரி, அப்பனா எப்படியா இருந்தாலும் அந்த அம்மாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அம்மாவை வீட்லயும் பார்க்க முடியாது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நகையை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா, கடைசியில அந்த அம்மாவையும் திட்டுவாங்க. வீட்டில் போய் பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்காரர் கேள்விப்பட்டாருன்னா, அந்த விஷயத்தை கேள்விப்பட்டாருன்னா அந்த வீட்டுக்காரரும் திட்டுவாரு, எல்லாரும் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, அந்த அம்மா எப்படா தனியா ச- சந்திக்கலாம் அப்படிங்கிறதான ஒரு சூழ்நிலை எதிர்பார்த்தேன். அந்த அம்மா ஒரு சர்ச்சுக்கு போவாங்க போல. அந்த சர்ச்சுக்கு போறதான ஒரு வாக்குத்தத்த அட்டை என் கையில இருந்தது. உடனே அந்த அந்த அட்டையினுடைய அட்ரஸை பார்த்து அந்த சர்ச்சுக்கு போனேன். பாஸ்டர்கிட்ட போய் பேசலாம் பார்த்தாலும் எடுத்த உடனே பேசவும் முடியாது. இது நகைங்கிற விஷயம் இல்லையா, மூணு பவுனு. இன்னைக்கு மூணு பவுன் எங்கேயோ போயிட்டு இருக்கு. அந்த அம்மா கொடுத்தது கொஞ்சம் பழைய காலத்து நகை. ஓகே, அப்படி இருக்கும்போது அந்த அம்மாவை பார்த்துட்டு அந்த அம்மாட்ட உறுதிப்பட கேட்கணும். அம்மா, இது நீங்க எங்களுக்கு எனக்குன்னு கொடுத்தீங்களா, இல்லை அந்த நேரத்துல உங்களுக்கு மனசுல ஒரு இதா இருந்து நீங்க கொடுத்தீங்களா அப்படிங்கிறத கேட்டு தானே பண்ணணும். அதனால என்னன்னா, ஸ்தோத்திரம், அந்த அம்மாவை போய் பார்க்குறேன். அன்னைக்கு அந்த சபையில போய் பாஸ்டர்ட்ட விசாரிக்கிறதுக்காக போறேன். அன்னைக்கு அந்த அம்மா அந்த சபையில வந்திருக்கு, அந்த சபையில தான் இருந்திருக்கிறாங்க. என்னை போனோன்னு அடையாளம் கண்டுக்கிட்டாங்க. ஒரு பைத்தியத்துக்கு அடையாளம் தெரியுமா? ஓகேவா? தெரியாதானே. ஆனா அந்த அம்மா அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணிய, அதாவது தனியா கொஞ்சம் கூப்பிட்டு என்கிட்ட சொன்னாங்க அந்த நகையை நகையை பத்தி. அது உங்களுடைய செலவுக்காக நான் கொடுத்தேன், நீங்க உங்களுக்கு என்ன தேவை வருதோ அதை நீங்க செஞ்சுக்கிறீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் என்னன்னா, இவ்- இந்த அம்மா இந்துல இருந்து ஏசப்பா கோயிலுக்கு போனதுனால ஏசப்பா கோயிலுக்கு போனதுனால இந்த அம்மாவை அவங்க வீட்டுல உள்ளவங்க பிள்ளைங்க எல்லாருமே பைத்தியம்னு பட்டம் கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த அம்மா பைத்தியம் இல்ல, ஏசப்பாவுக்குள்ள பைத்தியம், அதுக்கு இல்ல எந்த ஒரு வைத்தியம். ஓகேவா? அதனாலதான் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ நம்ம மதத்தை மீறி வேற ஒரு மதத்துக்கு போயிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவுக்கு பை பைத்தியக்கார பட்டம் கட்டி வச்சிருந்துருக்காங்க. ஆனா அந்த அம்மா நல்ல ஒரு மனநிலைமையில இருக்கிறவங்க தான். அந்த சபையில அவங்க தான் ஸ்தோத்திரம், டீ போட்டு கொடுத்தது, எல்லாரையும் கவனிக்கிறது அவங்களுக்கு தான். ஆனா சின்ன சின்ன அந்த இது இருக்கும் இல்லையா, போராட்டங்கள் இருக்கும் இல்லையா, குடும்பம் இப்படி இருக்கே அப்படிங்கிற அந்த மனக்கவலை இருந்தது. அப்புறம் அந்த அம்மாட்ட தெளிவா எல்லாத்தையும் விசாரிச்சதுக்கு அப்புறம் அந்த அம்மா, நீங்க உங்களுக்கு தான்ப்பா தம்பி ஆண்டவர் கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த நகையை போய் வித்தோம். ஸ்தோத்திரம். அந்த நகை பார்த்தீங்கன்னா பழைய காலத்து நகை, மூணு பவுன் நகை, மூணு பவுனு. ஓகேவா? அந்த நகையை உருக்கி அதை விற்றோம். ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வந்ததுங்க. ஒரு லட்சத்தி அதுக்கிடையில ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேன். அந்த அம்மா வந்து இந்து மதத்திலேருந்து கிறிஸ்தவமா போனதுனால உடனே குடும்பத்தில் உள்ளவங்களாம் இவங்க வந்து பைத்தியம் பைத்தியம்னு பார்க்குறீங்களே, நான் உனக்கு சொல்கிறேன் ஏயா, அந்த வலிங்கிறத நீ உனக்கு வந்தால் தானேயா தெரியும். அந்த அம்மா உண்மையிலையா ஏதோ ஒரு பிரச்சனையில் அவ்வளோக்கு சிக்கி தவிச்சிருக்கு. அதுக்கான வைத்தியம் எங்கேயும் கிடைக்கல. அதனால தான் இயேசுகிட்ட வந்திருக்கிறாங்க. நீ மதத்துக்கு மட்டும்தான் நீ ம ஒரு மனுஷனா இருக்கிறத தவிர மனிதனுக்கு இல்லை. இங்க ஏசப்பாவில சுகம் கிடைக்கும்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. இன்னொன்னு ஏசப்பா அவங்களுக்கு சுகத்தை கொடுத்துருக்குறாங்க. அதனால இயேசு இயேசுன்னு பைத்தியமா இருக்கிறாங்க ஐயா.
உனக்கு அந்த வியாதி வந்துச்சுன்னா நீனும் இப்படிதான் இருப்ப. கடவுள் வந்து என் மதத்தை சார்ந்தெல்லாம் இல்லை, நம்ம தான் மத கடவுளை வந்து மதமா மாத்தி வச்சிட்டோம். ஓகேவா? யாராவது அப்படி இருந்தா ஏசப்பா பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்களா, போகட்டும், சந்தோஷமா, அவங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். இந்த அம்மாவுக்கு நல்ல ஒரு சுகம் கிடைச்சிருக்கு, அதனால அங்க வந்திருக்கிறாங்கங்க. அதனால இந்து மதத்துக்கு வந்து ஏசப்பா பிடிக்காது, ஏசப்பாவுக்கு இந்து மதம் பிடிக்காது அப்படிங்கிற யாரும் பிரிவினையெல்லாம் கொண்டு வராதீங்க. ஓகேவா? இயேசுவுக்கு எல்லா மதத்தையும் பிடிக்கும், எல்லா எல்லாரையும் பிடிக்கும் அவருக்கு. ஓகே, ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் அந்த நகை வித்தோம், இவ்வளோ பணம் வந்துச்சு. மூவாயிரம் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி நானூற்றம்பது ரூபா பணம் வந்ததுங்க. இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பணம் கிடச்சிச்சுன்னா இவ்வளோ பணம் வந்துருச்சே ஆண்டவரே, நான் ஏழைகளுக்கு கொடுப்பேன், என் கடனை அடைப்பேன் அப்படிங்கிற மனம் மனம்னா வரும்னு சொன்னோம் இல்லையா? அந்த மனசு எனக்கு வரல. இவ்வளோ பணம் வந்திருக்கு, நீங்கள் தான் அந்த அம்மாவை அனுப்பிவிட்டு இந்த நீங்கள் தான் இந்த பணத்தை கொடுக்க வச்சிங்க, இந்த நகையை கொடுக்க வச்சிங்க. அப்போனா நீங்களே இதை எப்படி செலவு பண்ணணும்னு சொல்லுங்க ஆண்டவரே அப்படிங்கிறதா கேட்டேன். ஆண்டவர் சொன்னார், நீ ஒரு லட்சம் கொடுக்கணும் இல்லையா ஒருத்தவர்கிட்ட, அதுக்கு நீ எண்பதாயிரத்தை மட்டும் கொடு, இருபதாயிரத்தை பெண்டிங் வை. எண்பதாயிரத்தை மட்டும் நீ கொடு, இருபதாயிரத்தை பெண்டிங் வை. அடுத்து அந்த இருபதாயிரம் ஒன்று இருக்கு இல்லையா, மொத்தம் ஒரு லட்சத்தை நீ கையில் எடுத்துக்க, அதில் எண்பதாயிரத்தை கொடுத்துட்டு இருபதாயிரத்தை உன் கையில வச்சுக்க, அவருக்கு நீ ஒரு இருபதாயிரத்தை பெண்டிங் வை. இப்போ நீ கையில வச்சிருக்கிற இருபதாயிரத்தை என்ன பண்றேன்னா, கஷ்டப்படுறதான ஊழியர்கள்ட்ட நீ கொடுக்கணும், ஜெபம் பண்ணி யார் யார் உன் கண்ணுக்கு தெரிஞ்சாங்களோ அவங்களுக்கு கொடு அப்படின்னு சொன்னார். உடனே இந்த விஷயத்துக்கு சம்மதம் பண்ணினேன். இன்னொன்று யோசனை வந்துச்சு, ஆண்டவரே நான் அவருக்கு ஒரு லட்சம் கொடுக்கணும், எண்பதாயிரம் கொடுத்தா வாங்குவாரா வாங்குவாரா அப்படிங்கிற யோசனை வந்துச்சு. ஆண்டவர் சொன்னார், நான் சொன்னா நீ செய்ய அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி நான் அந்த அண்ணன்ட்ட சொன்னேன். அந்த அண்ணன் அதுக்கிடையில எனக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆனாரு. ஃப்ரெண்ட் ஆகும்போது என் மேல நம்பிக்கை வந்துச்சு, தம்பி தந்துடுவான், பணம் தந்துடுவான் அப்படின்னு. அதே மாதிரி அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன், அண்ணன் இது மாதிரி என்கிட்ட எண்பதாயிரம் பணம் இருக்குண்ணே வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு. தம்பி வாடா ராசா வாடா ராசான்னு சொல்லிட்டாரு. உடனே என்னன்னா அவருக்கு எண்பதாயிரத்தை கொடுக்கறதுக்கு இப்போ ஓகே, அதுவும் சரியாயிருச்சு. இப்போ ஆண்டவர்கிட்ட நான் ஒரு சின்னதாக ஒரு இது ரிக்வெஸ்ட் கேட்டேன், ஆண்டவரே ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா பணம் இருக்குது, நம்ம சபையில் வர பிள்ளைங்களுக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி போடலாம்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது ஆண்டவரே, எனக்கு ஒரு மூவாயிரத்தை மட்டும் கொடுங்க, நானூற்றி ஐம்பது ரூபாய் என் கையில் கொடுங்க, நான் பஸ்ஸுக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டேங்க அந்த இடத்துல பர்மிஷனு. ஆண்டவர் உடனே பர்மிஷன் கிராண்டட், என்னுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டது அந்த இடத்துல. ஆண்டவர் இப்படியும் தன்மையாக கணக்கா கணக்கா எல்லாத்தையும் பண்ணுவார் பாருங்க. உடனே என்னன்னா மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபாயில மூவாயிரத்தை சிக்கன் பிரியாணி செய்யறதுக்காகவும், நானூற்றி ஐம்பது ரூபாய பசு செலவுக்காகவும், எண்பதாயிரத்தை கடன் ஒரு லட்சம் கடன் கொடுக்க வேண்டியதுக்காகவும், இருபதாயிரத்தை கஷ்டப்படுற ஊழியர்களுக்கு கொடுக்கறதுக்காகவும் இப்படிப்பட்ட நிலைமையோட வந்துட்டு இருக்கிறேன் வந்துட்டு இருக்கிறேன் வந்து அந்த எண்பதாயிரம் கடனை கொடுத்தங்க. எண்பதாயிரம் கடன் அதை கொடுத்தேன். கொடுக்கும்போது அந்த அண்ணன் எண்பதாயிரத்தை பணத்தை வாங்கி போட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? நீ இருபதாயிரம் தரல, அதனால உன் வண்டியை பிடுங்கிடுன்னு சொல்லி வண்டி சாவியும் பிடிங்கி வச்சு விட்டாரு.
வண்டி சாவியும் பிடுங்கி வச்சுட்டாரு. இதுக்கிடையில அப்பா எத்தனையோ வட்டி கொடுத்துருக்கிறாரு. ஆனா அதெல்லாம் அவங்க கணக்குகளை பார்க்கல. வண்டி சாவியும் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்போது பழைய மனுஷன் எந்திரிச்சு வந்தானே, டே என் தேவன் யாருடா, பழைய மனுஷன் இப்படியும் வருவான். எப்படி தெரியுமா, நான் வணங்குற கடவுள் உன்னை சும்மா விட மாட்டாரா, உன்னை கொன்றுவாரா, உன்னை சபிச்சிருவாரா, இப்படிலாம் வந்துச்சு எனக்குள்ளேயும். ஆனா அது பழைய மனுஷன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு நிறைய பாஸ்டர்மார்கள் அப்படிதான் தன்னுடைய சர்ச்சுக்கு வர விசுவாசிகள் எல்லாரையும் சபிச்சிடுறது, நீ அப்படி போயிடுவ இப்படி போயிடுவ அப்படின்னு. அந்த சாபம்லாம் எடுபடாது. நானும் இப்படிதான் சாவாக்கு விட்டேன். ஆனா அதுக்கப்புறம் இது பழைய மனுஷன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். ஆஹ் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த அண்ணன் சொல்லப்போனா எங்களுடைய பணத்தை வழிபறி பண்ண மாதிரி தான் பண்ணிட்டாரு. எண்பதாயிரத்தை நான் கொடுத்தங்கிற அடையாளமே இல்லாத மாதிரி பணத்தை வாங்கிக்கிட்டாரு. வாங்கிட்டு நான் வச்சிருந்த ஸ்கூட்ரு பைக் சாவியையும் பிடுங்கி வச்சுக்கிட்டாரு. எனக்குள்ள அந்த பழைய மனுஷன் எழும்புனா. ஆனா அதுக்கப்புறம் உணர்ந்துக்கிட்டேன், ஆண்டவரே நியாயம் தீர்ப்பார். அவர் கையில ஒப்படைச்சிட்டு அப்படியே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ஆஹ் மறுபடியும் அந்த அண்ணனுடைய மீத பணம், அதுக்கு அந்த பணத்துக்கு வட்டி வேற போட்டிருந்தாங்க. மொத்தம் நாற்பதாயிரம் வர, நாற்பதாயிரமா முப்பத்தஞ்சாயிரம் வர வட்டி பணத்தை கொடுத்து மறுபடியும் மீட்டு கொண்டு வந்தேன். ஆனா அதுவும் ஒரு பெ-, பெரிய ஒரு சம்பவமா தான் தேவன் பண்ணாரு. ஏன்னா தேவன் வந்து சம்பவத்தின் மேல சம்பவம் பண்றவரா இருக்கிறாரு. இப்படியாக என்னுடைய கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா அடைய ஆரம்பிச்சதுங்க. ஒரு சின்ன சின்ன கடன்கள் இருக்கு, நம்மளுடைய கொடைகள் தான் அதுக்கு தடையா இருக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. ஓகேவா? இன்னொன்னு, பணத்தை செலவழிக்கிறதான நுணுக்கங்களும் முறைகளை தேவன் கொடுத்தாரு. ஆனா ஒரு சில நேரத்துல நான் பணங்களை ஊதாரித்தனமா தான் செலவு பண்றேன். ஆனா அதையும் தேவன் பாடங்கள் நல்ல பாடங்களா சொல்லி என்னை கண்டிச்சு உணர்த்ததையும் பார்க்க முடிஞ்சிச்சு. பிரியமான தோழமை ஜீவித உறவுகளே, இப்படியாக என் கடன் பிரச்சனைகள் அடைக்கப்பட்டது. பொருளாசைகளை நீங்கள் உணரும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை அடையும். பாவ கடனையே அடைக்கும் போது பணக்கடன் அடைக்க மாட்டாரா? நமக்காக தன்னுடைய சொந்த மகன் இயேசுவையே கொடுத்த தேவன் மற்ற எல்லாவற்றையும் தரமாட்டாரா தரமாட்டாரா என்பதை நீங்கள் மனதார புரிஞ்சு கொண்டு விசுவாசத்தோட இருங்க. ஆண்டவரே கடன் பிரச்சனை அடையும், கடன் பிரச்சனை அடையும் என்று சொல்லாமல், ஆண்டவரே நான் இனிமே வாங்கின கடனை வாங்கக்கூடாது, இந்த கடனை வாங்க, அந்த கடன், அந்த கடனை வாங்க, இந்த கடன் வாங்கக்கூடாது, எனக்குள்ள இருக்கிற பொருளாசை அழிக்கப்படணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. பத்து ரூபா பணம் கிடைச்சாலும் ஆண்டவரே உங்கள்கிட்ட நான் கேட்டு செலவழிக்கணுங்கிற பக்குவம் வரணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அதை நேர்த்தியாய் உங்களுக்கு செய்ய வைப்பார். எங்க குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றத்தை தேவன் கொடுத்தார். இன்னைக்கெல்லாம் அப்பாட்ட போய் கடன் வேணுமான்னு கேட்டா போதும் பயந்துருவாப்புல தலைவர், போதுமா சாமி உங்க சவகாசம் வேணாண்டா அப்படின்னு. அப்பனா இப்படிப்பட்ட சூழ்நிலையில தேவன் நடத்துறார். சரியா? போதும் என்கிற மனநிலைமையோடு தேவ பக்தியோடு, கூடுதலான தேவ பக்தியோடு நம்ம வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய கடன் சுமையை அடைத்த என் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய கடன் சுமையையும் அடைக்க காத்திருக்கிறார். அவருக்கான வழிவாசலை திறந்து விடுங்க. இப்பொழுதே உங்கள் கடன் பிரச்சனை அழியும். பொருளாசை என்பதே கடன் பிரச்சனைக்கு பேரு ஆபத்தா இருக்கிறது. பொருளாசை அழிக்கப்பட ஜெபியுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.